அபிமன்யு என்னும் மாவீரன். ஏராளமான நீதிக்கதைகளை தன்னுள் அடக்கிய பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய அதி இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. உலகின் தலை சிறந்த மாவீரன் யார் என்ற கேள்விக்கு புராணங்கள், இலக்கியங்கள், வரலாற்று கதைகள் படித்தவர்கள் மகாபாரதத்தின் அபிமன்யு என்று கூறுவார்கள். அபிமன்யு யார்? தேவர்கள் அனைவரும் பூமியில் மனிதர்களாக பிறந்து அசுர தீய சக்திகளை அழித்து பூமியின் பாரத்தை குறைத்து தர்மத்தை காக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். தேவர்களில் சந்திரன் மட்டும் தன் மகனை விட்டு பிரிந்து இருக்க விரும்பவில்லை. அனைத்து தேவர்களும் அவதாரம் எடுக்கும்போது சந்திரன் மகன் மட்டும் அவதாரம் எடுக்காமல் இருக்கக்கூடாது என்று அனைவரும் கூறியதால் சந்திரன் என் மகன் பதினாறு வருடங்கள் மட்டுமே பூமியில் இருந்துவிட்டு தன்னிடம் திரும்பி வந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். மகாவிஷ்ணுவின் அம்சமான நரனும் நாராயணனும் அர்ஜுனனாகவும் ஸ்ரீ கிருஷ்ணராகவும் துர்க்கை மற்றும் மகாலட்சுமியின் ஒருமித்த அவதாரமாக திரௌபதியும் துர்க்கையின் சாந்த வடிவமான பார்வதி சுபத்ரையாகவும் மகாலட்சுமியின் மற்றொரு அவதாரமாக ருக்மணியும் மற்ற தேவர்கள் மற்ற பாண்டவர்கள் மற்றும் அவர்களுடைய உறவினராகவும் பிறந்தனர். இந்திரன் வரத்தால் பிறந்த அர்ஜுனனுக்கும் ஸ்ரீகிருஷ்ணனின் தங்கையான சுபத்ரைக்கும் மகனாக சந்திரனின் மகன் வர்ச்சஸ் அபிமன்யு என்னும் பெயரில் பிறந்தான். குழந்தை பருவ முதல் பெயருக்கு ஏற்றபடி அச்சம் என்பதே அறியாதவனாக அபிமன்யு இருந்தான். இந்திரபிரஸ்த அரண்மனையில் பாண்டவர்கள் அனைவருக்கும் அன்பு செல்வனாக வளர்ந்தான். அவனுடைய இரண்டரை வயதில் பாண்டவர்கள் சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்து வனவாசம் சென்றபோது அபிமன்யு தன் தாய் சுபத்ரையுடன் தன் தாய்மாமன் ஸ்ரீகிருஷ்ணரின் துவாரகை அரண்மனைக்கு சென்று அங்கு அன்புடன் வளர்க்கப்பட்டான். தாய்மாமன்கள் ஸ்ரீகிருஷ்ணர், பலராமர் ஆகியோரிடமும் ஸ்ரீகிருஷ்ணரின் மகன் பிரத்யும்னனிடம் சாஸ்திரங்களையும் சகல அஸ்திர சஸ்திர பயிற்சிகளையும் அபிமன்யு கற்றுக்கொண்டான். அழகிலும் அறிவிலும் மாமன் ஸ்ரீ கிருஷ்ணரையும் தந்தை அர்ஜுனனையும் ஆற்றலில் பாண்டவர்கள் ஐவரின் ஒருமித்த பலத்தையும் அபிமன்யு கொண்டிருந்தான். வனவாசமும் மறைந்து வாழும் அஜ்ஞாத வாசமும் முடிந்து பாண்டவர்கள் தாங்கள் யார் என்பதை விராடனின் நகரில் வெளிப்படுத்தி கொண்டபோது விராட மன்னர் தன்மகள் உத்தரையை என்றும் மாறாத இளமை தோற்றத்துடன் நிகரற்ற பேரழகுடன் இருந்த மாவீரன் அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து கொடுக்க விருப்பம் தெரிவித்தார். ஆனால் பண்புமிக்க பார்த்தனாகிய அர்ஜுனன், அரசே, என் மகள் வயதில் இருக்கும் உத்தரையை நான் மணக்கலாமா? அது சரியல்லவே. என் மகன் அபிமன்யு பேரழகன், மாவீரன், நட்பண்புகள் நிறைந்தவன். நீங்கள் விரும்பினால் அவனுக்கு உங்கள் மகள் உத்தரையை திருமணம் செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். விராட மன்னர் மிகுந்த விருப்பத்துடன் தன் மகள் உத்தரையை அபிமன்யுவுக்கு மிகவும் விமர்சையாக திருமணம் செய்து கொடுத்தார். அப்பொழுது அபிமன்யுவுக்கு பதினாறு வயது கூட நிறைவடையவில்லை. பதிமூன்று ஆண்டுகள் முடிந்ததும் ராஜ்யத்தை திருப்பித் தர வேண்டும் என்று பெரியோர்கள் முன்னிலையில் ஒத்துக்கொண்டபடி துரியோதனன் திருப்பித் தரவில்லை, மறுத்துவிட்டான். அதனால் குருட்சேத்திரத்தில் போர் என்பது முடிவானது. போர்க்களத்தில் அபிமன்யுவின் வீர சாகசங்கள் பற்றி ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் விரிவாகச் சொல்லியிருக்கிறார் வியாத வியாசர். மிக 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 சுருக்கமாக இங்கே நான் கூறியிருக்கிறேன். முதல் நாள் போரில் பரசுராமனின் சீடரும் மாபெரும் வீரருமான பீஷ்மரின் தேர்கொடி மரத்தை தன் கணைகளால் வீழ்த்தினான் அபிமன்யு. பிறகு சல்லியரையும் கௌரவ சகோதரர்கள் பலரையும் துரியோதனன் மகன் லக்ஷண குமாரனையும் அபிமன்யு தோற்கடித்தான். ஒவ்வொரு நாளும் ஏராளமான படை வீரர்களை வீர சொர்க்கம் அனுப்பி வைத்தான். பதினோராம் நாள் போர். ஜெயத்ரதனுக்கும் அபிமன்யுவுக்கும் நடந்த கடுமையான வாழ் போரில் வாள் உடைந்து ஜெயத்ரதன் பின்வாங்கி தேரில் ஏறி சென்றான். அதை கண்ட சல்லியன் வலிமையான ஈட்டி ஒன்றை எடுத்து அபிமன்யுவை நோக்கி குறிபார்த்து வீசினான். அந்த ஈட்டியை அலட்சியமாக கையில் பிடித்த அபிமன்யு வந்த வேகத்திலேயே திருப்பி வீசினான். ஈட்டி தாக்கி சல்லியனின் தேரோட்டி வீழ்ந்தான். பதிமூன்றாம் நாள் போரில் சக்கர வியூகம். பாண்டவர்களில் யாராவது ஒருவரையாவது கொல்ல வேண்டும் என்று துரோணரும் துரியோதனனும் முடிவு செய்தனர். எவராலும் உடைக்க முடியாத சக்கர வியூகத்தை உடைக்கவும் வெளியே வரவுமான ஆற்றல் பாண்டவ சேனையில் அர்ஜுனனுக்கு மட்டுமே உண்டு. சங்கிலி தொடர்போல் இடைவெளி இல்லாமல் ஒன்றுக்குள் ஒன்றாக ஏழு அல்லது ஒன்பது சக்கரம் போன்று படை வீரர்களால் உருவாக்கப்படும் வியூகம் சக்கர வியூகம். உள்ளே நுழைய முற்படும் போது ஒருவர் பின் ஒருவராக லட்சக்கணக்கான வீரர்கள் தாக்கி எதிரியை சிதைத்து விடுவார்கள். அந்த லட்சக்கணக்கான வீரர்களை தாக்கி வியூகத்தை ஊடுருவ மிகச்சிறந்த வலிமையும் வேகமும் கூர்மையான அறிவும் வேண்டும். எவராலும் உடைக்க முடியாத சக்கர வியூகத்தை உடைக்கவும் வெளியே வரவுமான ஆற்றல் பாண்டவ சேனையில் அர்ஜுனனுக்கு மட்டுமே உண்டு. அர்ஜுனனை வெல்ல எவராலும் முடியாது. அவனை மற்ற பாண்டவர்களிடம் இருந்து தனிமைப்படுத்த சுசர்மன் என்பவன் என்னுடன் போருக்கு வா என்று அர்ஜுனனுக்கு அறைகூவல் விடுத்துவிட்டு ஏராளமான படைக்கு நடுவே புகுந்து போக்கு காட்டிக்கொண்டே நீண்ட தூரம் சென்றான். அவனுடன் போரிட்டு கொண்டே அர்ஜுனன் அவனை பின்தொடர்ந்து சென்றான். அர்ஜுனன் நகர்ந்ததும் துரோணர் திட்டமிட்டு திட்டமிட்டபடி சக்கர வியூகத்தை அமைத்து விட்டார். ஜெயத்ரதன் பெற்றிருந்த வரம். துரியோதனன் தங்கையின் கணவன் ஜெயத்ரதனுக்கு உலகின் தலை சிறந்த வீரன் ஒருவன் கையால் மட்டுமே மரணம் ஏற்படும் என்று ஜெயத்ரதனின் தந்தை இறைவனிடம் வரம் பெற்றிருந்தான்.
அதுவுமன்றி ஜெயத்ரதன் தவம் செய்து அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை ஒரே ஒரு நாள் மட்டும் போர்க்களத்தில் முன்னேறாமல் தடுத்து நிறுத்தும் வரத்தை சிவபெருமானிடம் பெற்றிருந்தான். சாதாரணமாக ஜெயத்ரதன் பாண்டவர்களை வெல்லும் திறமை படைத்தவன் அல்ல. ஆனால் அவன் சிவனிடம் பெற்ற வரம் பற்றியோ அதை அவன் அன்று ஒரு நாள் மட்டும் பயன்படுத்துவான் என்பது பற்றியோ மற்ற பாண்டவர்கள் உணர்ந்திருக்கவில்லை. சக்கர வியூகத்தை உடைத்தாக வேண்டும். அப்பொழுது அபிமன்யு, சக்கர வியூகத்தை என்னால் உடைக்க முடியும், ஆனால் எனக்கு வெளியே வரத் தெரியாது என்றான். அதை கேட்ட தர்மபுத்திரரான யுதிஷ்டிரர், அபிமன்யு, நீ வியூகத்தை உடைத்து முன்னே செல், நாங்கள் உன்னை பின்தொடர்ந்து வருகிறோம் என்றார். ஆற்றல் மிக்க அபிமன்யு புயல் வேகத்தில் தன்னுடைய அஸ்திரங்களை தொடர்ச்சியாக செலுத்தி சக்கர வியூகத்தை ஊடுருவி முன்னேறினான். அவன் உள்ளே நுழைந்ததும் ஜெயத்ரதன் தான் சிவனிடம் பெற்ற வரத்தை பயன்படுத்தி அபிமன்யுவுக்கும் மற்ற பாண்டவர்களுக்கும் இடையில் தடுத்து பாண்டவர்கள் அவனுடன் சேரவிடாமல் அபிமன்யுவை தனிமைப்படுத்தி விட்டான். ஏராளமான மாவீரர்களும் படை வீரர்களும் அபிமன்யுவை தாக்கினர். சமுத்திரத்தை கலக்கும் பெரிய திமிங்கிலம் போன்ற மகரமீன் போல அபிமன்யு எதிரிகளை சிதறடித்தான். இருபது மாவீரர்கள் சேர்ந்து ஒரே சமயத்தில் அபிமன்யுவை தாக்கினர். அபிமன்யுவின் தாக்குதலில் சல்லியன் மயக்கமடைந்தார். கர்ணனின் மகன் தோல்வி. தன்னை எதிர்த்த கர்ணனின் மகன் விருஷசேனனின் தேரோட்டியை கொன்று வில்லை அறுத்து குதிரைகளை துளைத்தான் அபிமன்யு. விருஷசேனனை குதிரைகள் போர்க்களத்துக்கு வெளியே சுமந்து சென்றன. அபிமன்யு பல்வேறு ராஜ்யங்களின் மன்னர்களை கொன்று போர்க்களத்தில் எல்லா இடங்களிலும் திரிந்தான். பெரிய திமிங்கிலம் சிறு மீன்களை கூட்டத்தை எளிதாக பிடிப்பதைப் போல அபிமன்யு ஏராளமான எதிரிகளை கொன்று யமலோகம் அனுப்பி வைத்தான்.
வேத வியாசரின் மூல மகாபாரதத்தில் இருந்து ஒரு கதை இது. பாகம் ரெண்டில் கதை தொடரும்.
Thank you for வாட்சிங். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.